வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னா ஃபுல் டீட்டெயில்ஸாக துளசி செடியை பற்றி A to Z நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு துளசி செடி வீட்டில் இருந்தால் அதோட பயன்கள் என்னென்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நானும் சொல்கிறேன். ஸோ துளசி செடி விதையின் மூலமாக நம்ம எப்படி உருவாக்குறது, துளசி செடி நாற்று நடுவதன் மூலமாக எப்படி ஒரு துளசி செடியை உருவாக்குறது, துளசி செடியில் பூச்சி தாக்குதல் வருமா, அப்படி பூச்சி தாக்குதல் வந்தால் என்ன செய்யலாம், ஸோ உரம் வைக்கிறது எப்படி, ஸோ ஒரு துளசி செடியில் முக்கியமான விஷயம் கவாத்து செய்வது எப்படி அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
துளசி செடியை நம்ம எளிய முறையில் பதியம் பண்ணலாங்க. விதையின் மூலமாக நம்ம கவாத்து பண்ணும்போது கிடைக்கக்கூடிய விதை இருக்குல்லங்க, அந்த விதையை நம்ம வந்து ஒரு தொட்டியில் தூவி விட்டோன்னா, ஸோ அந்த தூவி விட்ட விதையிலேருந்து நமக்கு நிறைய துளசி செடி கிடைக்குங்க. ஸோ கவாத்து பண்ணுவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவிலே நம்ம கடைசியில் பதிவு பண்ணியிருக்கோம் எப்படின்னு. ஸோ முதல்ல நம்ம அந்த கவாத்து பண்ண விதையை நம்ம எப்படி தூவி விடலாங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம மண்கலவை வந்து எப்போதும் போல் நம்ம வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், மண்கலவை ஷேரிங் அப்படிங்கிறத. அந்த ஷேரிங்கில் எடுத்துகிட்டு நம்ம வந்து விதையை நல்லா தூவி விட்டு நல்லா உதிர்த்து விட்டோம்னா, ஸோ இதில் காஞ்ச விதை, ஸோ பச்சை விதை எல்லாமே இருக்கும். ஸோ அதில் தழுக்கக்கூடிய விதைகளிலிருந்து நமக்கு வந்து துளசி செடி கிடைக்குங்க. ஸோ கையில் வச்சு நல்லா அந்த விதையை மட்டும் உதிர்த்து விடணுங்க. அந்த நாற்றை பூராமே நீங்கள் எடுத்துடணும். ஸோ எடுத்து விட்டுட்டு ஸோ மண்ணை கிளற முடிஞ்சால் கிளறி விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மேலே லைட்டாக மண்ணை தூவி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அப்படி கூட வச்சிடலாங்க. நல்லா நிழலான பிளேஸில் வைக்கணுங்க. வெயில் ரொம்ப படக்கூடாது. லைட்டாக ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப தண்ணியும் ஊற்றக்கூடாதுங்க. ஸோ தண்ணி ஊற்றிங்கன்னா அந்த விதையிலேருந்து நமக்கு வந்து செடி வளராதுங்க. ஸோ ஈரப்பதத்தோடு மண் இருக்கணும். தொளிக்க முடிஞ்சால் தொளிச்சிக்கோங்க தண்ணியை வந்து. ஸோ ஒரு நிழலான பிளேஸில் எடுத்து வச்சிடலாங்க. துளசி செடி நாற்று மூலமாக எப்படி நம்ம நடவு செய்யலாம் அப்படின்னா, துளசி செடி நாற்று எங்கேருந்து கிடைக்கும் முதல்ல? ஸோ துளசி செடி சுற்றி இருக்கிற தொட்டிகள் எல்லாமே இல்லை இடங்களில் எல்லாமே நாற்றுகள் கிடைக்கும். எப்படி அப்படின்னா, அந்த துளசி செடி விதை மூலம் காற்று மூலமாக நமக்கு பக்கத்து தொட்டிலேயோ இல்லை பக்கத்து இடத்துலையோ விழுந்து அந்த நாற்றுகள் வந்து நமக்கு முளைச்சி நிற்கும். ஸோ அந்த நாற்றுகளை நம்ம வந்து வேறு அடிபடாமல் பிடுங்கி நம்ம இன்னொரு தொட்டியில் நடவு செஞ்சோம்னா நமக்கு இன்னொரு புதிய துளசி செடி கிடைக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் பதியம் பண்ணியிருக்கேன். அந்த பதியத்தில் பார்த்தீங்கன்னா நான் துளசி விதையை தூவவே இல்லை. ஆட்டோமேட்டிக்காகவே 2-3 நாற்றுகள் துளசி நாற்றுகள் வளர்ந்து நிற்கி. அந்த நாற்றுகளை நம்ம வேறு அடிபடாமல் எடுத்து காட்டியிருக்கோம் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வேர்கள் அடிபடாமல் நம்ம எடுத்து நடவு செய்யும்போது நமக்கு புதிய துளசி செடி வந்து கிடைக்குங்க.
ஸோ இந்த மாதிரி துளசி செடி ஒன்று இருந்தால் போதும், அதை சுற்றி நிறைய துளசி செடி நாற்றுகள் கிடைக்கும். இல்லை நம்ம விதையின் மூலமாக இன்னும் நிறைய துளசி செடியை நம்ம உருவாக்கலாங்க. இதுக்காக நம்ம காசு கொடுத்து துளசி செடி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. தெரிஞ்சவங்க வீட்டில் துளசி செடி இருந்ததுன்னா அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி தூவி விடலாம். இல்லை நாற்றுகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வேர்கள் அடிபடாமல் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னொரு துளசி செடி வந்துடுங்க. ஸோ துளசி செடி நாற்று மூலமாக நம்ம வந்து எப்படி பதியம் பண்ணலாம், விதையின் மூலமாகவும் எப்படி நம்ம வந்து துளசி செடியை உருவாக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்தது வந்து உரம் வைக்கிறது எப்படி, தண்ணி ஊற்றுற முறை எப்படி, கவாத்து பண்ணுறது எப்படிங்கிறத பார்ப்போம். உரம்னு சொன்னோன்னே நம்ம கடையில் வாங்கி உரத்தை பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் உள்ள காய்கறி கழிவு இல்லை தொழு உரம் இருந்தால் பயன்படுத்தலாம். ஸோ நான் எங்கள் வீட்டில் உள்ள காய்கறி கழிவை தான் பயன்படுத்துகிறேன். ஸோ அதை வந்து இந்த மாதிரி டேரெக்டாக நம்ம காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லை மக்கணும்னு அவசியம் இல்லை. டேரெக்டாகவே நம்ம என்ன பண்ணலாம், அந்த தொலியை இப்படி வச்சுட்டு மண்ணை பூரா போட்டு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோன்னா அடிக்கிற வெயிலுக்கு லைட்டாக ஈரப்பதத்தோடு தான் இருக்கும் மண். ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே என்ன ஆயிரும்னா மண்ணோடு சேர்ந்து அது மக்கிருங்க. ஸோ இதுக்காக நம்ம காசு கொடுத்து செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது வச்சாச்சுன்னா போதும், துளசி செடி நல்லா செழிப்பாக வளருங்க. துளசி செடிக்கு வெயில் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஆகணுங்க. நீங்கள் நிழலான ப்ளேஸில் ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா செடி ஒரு மாதிரி வம்பாக போயிடும். ஸோ அதனால் வெயில் அவசியங்க. ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா அந்த மண் நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி இருந்தால் சத சதன்னு தண்ணி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேர் வந்து அழுகி போகுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி மேலோட்டமாக தண்ணி ஊற்றிட்டு ஸோ இலைகளுக்கு மேலே நீ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதுங்க. அப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த செடி பார்த்திங்கன்னா பச்சை பசேன்னு இருக்குங்க, செடியும் நல்லா செழிப்பாக இருக்குங்க. ஸோ போதுமான அளவு தண்ணியும் வெயிலும் கண்டிப்பாக துளசி செடிக்கு அவசியங்க. துளசி செடிக்கு பூச்சி தாக்குதல்னு பார்த்திங்கன்னா பெருசாக இருக்காதுங்க. ஸோ தேவை இருந்தால் நீங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேப்பெண்ணெய் கரைசலை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மண் கலவையும் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மண் கலவைக்கு தேவையான என்னென்ன அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க நம்ம சேனலில் பார்த்துக்கோங்க. ஸோ வேப்பெண்ணெய் கரைசலை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதுங்க, மேக்ஸிமம் பூச்சி தாக்குதல் இருக்காது. துளசி செடியிலே முக்கியமான விஷயம் என்னென்னா கவாத்து பண்ணுவது தான். ஸோ அந்த கவாத்து பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி துளசி செடி வச்சோன்னே துளசி செடி நல்லா வளர்ந்து நிறைய கிளைகள் விட்டு இந்த மாதிரி விதைகள் விட்டு நிற்குங்க. ஸோ அந்த டைமிங்கில் நம்ம அந்த மாதிரி கவாத்து பண்ணும்போது ஸோ அந்த கிளையிலேருந்து புதிய கிளை உருவாகுங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் உருவாகும். ஸோ அந்த மாதிரி நிறைய கிளைகள் உருவாகும்போது உங்களுக்கு செடி வந்து நல்லா அடர்த்தியாக நல்ல செழிப்பாக வளருங்க. ஸோ அதனால் கவாத்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டிங்கன்னா அடுத்த ஒரு 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கவாத்து பண்ண இடத்துல இருந்து புது புது தளிர்கள் வளர்ந்து நிற்கும். செடி ரொம்ப அடர்த்தியாக செழிப்பாக இருக்குங்க.
ஸோ kavathu பண்ணி முடித்த பிறகு நீங்களே செடியை பாருங்கள். ஸோ ஃபுல் ஃபினிஷ்டாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நிறைய கிளைகள், புது புது கிளைகள் உருவாகும். ஸோ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கிளைகள் வந்து நிற்க, அந்த ரெண்டு கிளைகளுக்கு மேலே அடுத்த ரெண்டு கிளைகள் வந்து உருவாகுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.